தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இதன் பொருள், ஒப்புரவாளன் தன்னால் இயன்ற முயற்சி செய்து சேர்த்த பொருளெல்லாம் தக்கவர்க்கு உதவி செய்வதற்கே ஆகும்.
देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः। परस्परं भावयन्तः श्रेयः परमवाप्स्यथ।
யாகத்தால் தேவர்களைப் பேணுங்கள், தேவர்கள் உங்களைப் பேணட்டும். பரஸ்பரம் பேணி பெருநன்மை எய்துவீர். ஸ்ரீமத் பகவத்கீதையின் 3வது அத்தியாயத்தில் வரும் 11வது ஸ்லோகம்.
विभाति कायः करुणाकुलानां परोपकारेण न चन्दनेन।
நல்லவர்களுடைய உடல் பரோபகாரத்தால் அழகு பெறுகிறது, சந்தனத்தால் அல்ல. நீதி சதகத்தின் 62வது பாடல்.